வணக்கம். ரஜினி ரசிகர்கள், ஊடகங்கள் இப்படி செய்யலாமா அப்படின்னு ரஜினி வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெண்மணியினுடைய குமுறல். என்ன நடந்தது? 2 நாட்களுக்கு முன்பு, அதாவது பொங்கல் அன்று ரஜினி வந்து வழக்கமாக பொங்கல், தீபாவளி, அவருடைய பிறந்த நாள், புத்தாண்டு, அதாவது நியூ இயர், இது போன்ற நேரங்களில் வந்து ரசிகர்கள் வந்து ரஜினியுடைய வீட்டுக்கு வந்து முன்னாடி இருந்து அவருக்கு வாழ்த்து சொல்வதற்காகவும் ரஜினி அவர்களுடைய வாழ்த்தை பெறுவதற்காகவும் ஏராளமான மக்கள் வந்து ரஜினி வீட்டு அருகே வந்து கோஷங்கள் எழுப்பி தலைவர் வாழ்க, சூப்பர் ஸ்டார் வாழ்க அப்படின்னு கோஷங்கள் எழுப்பி ஆரவாரம் பண்ணி விசிலடித்து அவங்களுடைய மகிழ்ச்சியை வந்து கொண்டாடுவாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நாளடைவில் பல ஆண்டுகளாக அந்த இடத்துல காலங்காலமாக அவருடைய வீட்டு அருகே ரசிகர்கள் ஒவ்வொரு திருவிழா போதும், அதாவது பொங்கல், தீபாவளி, நியூ இயர், பிறந்தநாள், இது போன்ற ஒவ்வொரு தருணத்திலையும் ரஜினி ரசிகர்கள் வந்து அங்கே வந்து ஆரவாரமாக தன்னுடைய மகிழ்ச்சி வந்து சூப்பர் ஸ்டார் தலைவர் அவர்கிட்ட வந்து மகிழ்ச்சியை தெரிவிக்கணும், வாழ்த்துக்களை பெறணும், நம்ம வந்து வாழ்த்து சொல்லணும், ஒரு முறையாவது நம்ம தலைவரை வந்து நேரில் பார்க்கணும் அப்படின்னு ஏராளமான ரசிகர்கள் வந்து அங்கே குவிவது வழக்கம். அதுபோல தான் பொங்கல் அன்று சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுடைய வீட்டு அருகே வந்து நூற்றுக்கணக்கான மக்கள், அதாவது ரசிகர்கள், தலைவருக்கு வாழ்த்து சொல்லணும், பொங்கல் முன்னிட்டு அவர் வந்து ஒரு முறை நேரில் பார்க்கணும் அப்படின்னு ரசிகர்கள்லாம் அங்கே குமிஞ்சிருக்கிறாங்க. மீடியாக்காரங்கள்லாம் வந்து அந்த புகைப்படம் எடுப்பதற்காகவும் வீடியோ எடுப்பதற்காகவும் ஏராளமான ஊடகத்தை சார்ந்த நிருபர்கள்லாம் அங்கே வந்து குவிஞ்சிருக்கிறாங்க. அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா போயஸ் கார்டனில் இருக்கக்கூடிய ரஜினி வீட்டை பக்கத்தில் இருக்கக்கூடிய வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு பெண்மணி வந்து பார்த்திங்கன்னா வெளியில் வந்து ஒரு சத்தம் போட்டிருக்கிறாங்க. இது வந்து உங்களுக்கே நியாயமா? நாங்கள்லாம் நிம்மதியாக வாழக்கூடாதா? நாங்களும் வந்து கவர்மெண்ட்டுக்கு வந்து டேக்ஸ் கட்டுறோம், உங்கள் தலைவர் வீட்டுக்குள்ளே தான் இருக்கிறார், நீங்கள் ஒன்று அங்கே போய் பாருங்கள், எங்களை வந்து தொந்தரவு பண்ணாதீங்க, நாங்கள் எவ்வளோ மன உளைச்சலில் இருக்கிறோம், எங்களுக்கு நிம்மதியே கிடையாது, இப்படியெல்லாம் பண்ணுறீங்களே, ரசிகர்கள் வந்து நீங்கள் தலைவரை பார்க்கணும் வீட்டுக்குள்ளே போய் பாருங்கள், ஏன் வெளியிலேருந்து கத்திக்கிட்டு இருக்கீங்க, ஊடகங்களும் இது போன்ற நீங்கள் பண்ணலாமா அப்படின்னு ஒரு பெண்மணி வந்து ஒரு கோபத்தில் வந்து அவங்க வந்து பேசியிருப்பாங்க. அது வந்து சமூக வலைதளத்தில் மிகவும் பெரிய ட்ரெண்டாக இருக்கிறது. ரஜினி ரசிகர்கள் வழக்கமாக வந்து ரஜினியை நேரில் பார்த்து அவருக்கு ஒரு வாழ்த்து சொல்வது இயல்பான ஒரு விஷயமாக இருக்கிறது. சமீப காலமாக ரஜினி ரசிகர்கள் வந்து ஏராளமானவர் அவங்க வீட்டுக்கு போய் அவங்களுடைய வாழ்த்து பெறுவதற்கும் வாழ்த்து சொல்வதற்கும் குவிறாங்க. இந்த சம்பவங்கள் வந்து ஒவ்வொரு முறையும் அந்த பெண்மணி பார்த்துருப்பாங்க. அவர்களுக்குள்ள ஒரு கஷ்டமும் ஒரு மனவேதனையும் இருந்திருக்கும். நம்ம வந்து நம்ம வீட்டு பக்கத்துலேயே இருக்கிறதுனால நமக்கு வந்து மிகப்பெரிய ஒரு பிரபலமான ஒரு வீட்டு பக்கத்தில் இருக்கிறது எவ்வளோ பெரிய தவறு, எவ்வளோ பெரிய நம்மளுடைய பிரைவேசி வந்து போயிடுது, நிம்மதி போயிடுது அப்படிங்கிற ஒரு மனவேதனை இத்தனை ஆண்டுகள் இருந்திருப்பாங்க போல இருக்கு. திடீர்னு அவங்க ஒரு ஆவேசமாக வந்து உங்கள் தலைவர் வீட்டுக்குள்ளே தான் இருக்கிறாரு, நீங்கள் ஒன்று வீட்டுக்குள்ளே போய் பாருங்க, ஏன் வெளியிலேருந்து கத்திக்கிட்டு இருக்கீங்க, இது வந்து எங்களுக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது, ரொம்ப தொந்தரவாக இருக்குது, ரொம்ப டிஸ்டர்பன்ஸாக இருக்குது, நாங்கள் அரசாங்கத்துக்கு வரி கட்டுறோம், நாங்களும் வரி தான் கட்டுறோம், எங்களுக்கு நான் நிம்மதியாக இருக்கக்கூடாதா இங்கே அப்படின்னு அவங்களுடைய மனக்குமுறல்கள் வந்து பயங்கரமாக இருந்தது.
ரஜினி ரசிகர்கள் இது போல் பண்ணலாமா, தலைவரை பார்க்கணும் வீட்டுக்குள்ளே பாருங்க அப்படின்னு அவருடைய கோபமும் ஆதங்கமும் அந்த பெண்மணி வந்து வெளிப்படுத்தியிருந்தாங்க. ரஜினி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா மக்களை ரசிகர்களை சந்திப்பதற்காக கேட்டுக்கு வெளியில் வந்து ஊடகத்துக்கு பேட்டி கொடுப்பது, கேட்டுக்கு உள்ளிருந்து ஒரு ஸ்டெப்பு மேலே ஏறி கேட்டுக்கு முன்னாடி மக்களுக்கு கையசைச்சு அவர்களுக்கு வாழ்த்து சொல்வதும் நன்றி சொல்வதும், இப்படி ஒரு கேட்டுக்கு முன்னாடி ஒரு உயரமாக ஏறி நின்று மக்களுக்கு ரசிகர்களுக்கு கையசைப்பார். அது வழக்கமாக நடக்கும். ஸோ இப்படி இந்த பெண்மணிக்கு இந்த மாதிரி இந்த பொங்கல் என்று இவர்களுக்கு ஏன்னா பல ஆண்டுகளாக இது நடந்திருக்கும். இந்த முறை இந்த பெண்மணிக்கு வந்த கோபம் எதனால், யார் மீது இருந்த கோபம், இவங்க வந்து திடீர்னு வந்து சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் ரசிகர்கள் மீது ஏன் இந்த மாதிரியான கோபம் அந்த பெண்மணி வைத்தார்கள் அப்படிங்கிறது ஒரு பக்கம் பார்க்க வைக்கிறது. அதே நேரத்தில் ஒரு பிரபலமான வீட்டுக்கு முன்னாடி இருப்பது எவ்வளோ பெரிய இன்னல்களையும் ஒரு கஷ்டத்தையும் கொடுக்குது அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு முன்னாடி நம்ம ஒரு விஷயம் பார்த்துருந்தோம். அதாவது மறைந்த தேமுதிக கட்சியினுடைய தலைவர் விஜயகாந்த் அவர்களுக்கும் வைகை புயல் வடிவேல் அவர்களுக்கும் ஒரு சலசலப்பும் ஒரு கஷ்டமும் ஒரு மன வருத்தமும் ஒரு பிரச்சனையும் ஏற்பட்டது. அதாவது கட்சி சார்பாக இருக்கக்கூடிய பிரபலமாக இருக்கக்கூடிய விஜயகாந்த் அவர்கள் அவரை சந்திப்பதற்கு பல ரசிகர்கள் வருவாங்க, கட்சி தொண்டர்கள் வருவாங்க, ஏராளமான வர்றதுனால அவங்க வந்து கார் பார்க்கிங் வந்து பிரச்சனை ஏற்பட்டது. ஒவ்வொருத்தரும் காரில் வரும்போது அந்த அவர்கள் இருக்கக்கூடிய வீதியில், அதாவது விஜயகாந்த் அவர்களும் எதிரில் இருக்கிற வடிவேல் அவர்களுடைய வீடு வந்து பார்த்தீங்கன்னா எதிர் எதிரில் இருக்கிறதுனால, பக்கத்து பக்கத்துலேயே இருக்கிறதுனால அங்கே விஜயகாந்த் அவர்களை பார்க்க வருகிறவர்கள் வந்து காரை வந்து நிறுத்திட்டு விஜயகாந்த் அவர்களை பார்ப்பதற்காக உள்ளே போவார்கள். அங்கே காரை வந்து நிறுத்துறது வடிவேலுக்கு வந்து ரொம்ப டிஸ்டர்பன்ஸாக இருக்குது. அவர் போகிறது வர்றது, அவருடைய இடத்துல காரை நிறுத்துறது, தொண்டர்கள் வந்து ஏகப்பட்ட பேர் அங்கே இருந்து சத்தம் போடுறது, தலைவருக்கு விஜயகாந்த் அவர்களுக்கு வாழ்த்து சொல்வதற்காக கோஷம் எழுப்புறது, இப்படியெல்லாம் இருந்ததுனால வடிவேலுக்கு ஒரு கட்டத்தில் வந்து அவருக்கு வந்து ஒரு கோவம் வந்துடுச்சு. அதனால தான் தேமுதிக கட்சியினுடைய தலைவர் விஜயகாந்த் அவர்களுக்கும் வடிவேலு அவர்களுக்கும் ஆரம்பத்தில் ஒரு சின்ன சலசலப்பு ஏற்பட்டது, ஒரு பிரச்சனை ஏற்பட்டதுன்னு கூட சொல்லப்படுறாங்க. ஆரம்ப காலகட்டத்தில் விஜயகாந்த் அவர்கள் தான் வடிவேலினுடைய வளர்ச்சிக்கும் நிறைய படங்களுக்கு வாய்ப்பு வாங்கி கொடுத்ததும் முக்கிய வளர்ச்சிக்கு விஜயகாந்த் அவர்கள் தான் காரணம்னு சொல்லிட்டு திரைத்துறையே பேசக்கூடிய அளவில் இருக்கிறாங்க. சமீபத்தில் அவர் வந்து காலமானார். அந்த இறப்பு விஷயத்துக்கு கூட வடிவேல் அவர்கள் வந்து நேரில் வரல, பல காரணங்களால் பல மனக்கசப்புகளால் ஏற்பட்டது. ஸோ இந்த ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, விஜயகாந்தனுடைய வீட்டு அவரை சந்திப்பதற்காக அவர் வீட்டருகே வரக்கூடிய வருபவர்கள் காரை நிறுத்துவது வந்து வடிவேலுக்கு வந்து ரொம்ப தொந்தரவாகவும் அவர் வந்து ஒரு பிரைவேசி போனதுனால இது மன கசப்பு ஒரு சண்டையாக மாறி, ஒரு சின்ன விஷயம் அது வந்து சண்டையாக மாறிடுச்சு.
அதுபோல் இப்போ ரஜினி அவர்கள் இருக்கக்கூடிய வீட்டு அருகே இருக்கக்கூடிய அந்த பெண்மணி ரசிகர்கள் வந்து ரஜினி அவர்களை பார்ப்பதற்கு வருவதற்காகவோ தீபாவளி, பொங்கல், நியூ இயர் இது போன்ற முக்கிய நாளில் வந்து ரஜினி அவர்களை சந்திப்பதற்கும் வாழ்த்து தெரிவிப்பதற்கும் அவர்கிட்ட இருந்து வாழ்த்தை பெறுவதற்கும் வரக்கூடிய ரசிகர்கள் ஏராளமான மக்கள் வந்து நாளுக்கு நாள் வருடத்துக்கு வருடம் அதிகமாக ஆகிட்டே இருக்கு. இந்த காரணத்தில் இந்த பெண்மணி இத்தனை ஆண்டுகள் பொறுமையாக இருந்திருக்கிறாங்க, அவங்க சகிப்புத்தன்மையோடு இருந்திருக்கிறாங்க. இந்த முறை அவங்களுடைய கோபத்தை வெளிப்படுத்தியிருக்கிறாங்க. இதனால் என்ன நடந்தது, இதற்கு பின்னணி, அதாவது இத்தனை ஆண்டுகள் இப்போ ஒரு விஐபி வீட்டில் தமிழகத்தின் திரைத்துறையில் முக்கிய பிரபலமாக இருக்கக்கூடிய சூப்பர் ஸ்டாராக இருக்கக்கூடிய ரஜினி அவர்களுடைய பக்கத்து வீட்டில் இருக்கக்கூடிய இந்த பெண்மணி இத்தனை ஆண்டுகளுக்கு முன்பும் இதே ரசிகர்கள் வந்திருப்பாங்க, இதே ஆரவாரம் நடந்திருக்கும், இதே விசில் சத்தம், கரகோஷங்கள், இது போன்ற ஏகப்பட்ட விஷயங்கள் நடந்திருக்கும். ஆனால் இந்த முறை அந்த பெண்மணிக்கு வந்த கோபம் எதனால், யார் மூலியமா அந்த கோபம், யாருக்காக இந்த கோபம், யார் மேல அந்த கோபம் வந்தது அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. ஸோ இது வந்து ரஜினி ரசிகர்கள் அந்த இடத்துல ரஜினிக்கு வாழ்த்து சொல்வதற்காக குவிறாங்களா, இல்லை தேவையற்ற விஷயங்கள்ல வந்து பரபரப்பை ஏற்படுத்துறாங்களா, அதனால தான் அந்த பெண்மணிக்கு கோபம் வந்ததா அப்படிங்கிற பல்வேறு கோணங்களில் பார்க்கப்படுகிறது. ரஜினி ரசிகர்கள் வந்து இதை வந்து கவனமுடன் செயல்படக்கூடிய ஒரு வாய்ப்பாக எடுத்துக்கலாமா, இல்லை ரஜினி அவர்கள் வந்து ரசிகர்களுக்கு ஒரு அறிவுரையாக இது போன்ற என்னை பார்க்க வரக்கூடியவர்கள் மற்றவர்களுக்கு தொந்தரவாக இருக்கக்கூடாது அப்படிங்கிற பட்சத்தில் ரசிகர்களுக்கு ஏதாவது அறிவுரை வழங்குவதற்கு வாய்ப்பு இருக்கிறதா என்றெல்லாம் பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த பெண்மணிக்கு வந்த கோபம் ரஜினி ரசிகர்கள் மீதா இல்லை ஊடகத்தின் மீதா அப்படிங்கிறது வந்து ஒரு பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. அதே நேரத்தில் ரஜினி ரசிகர்கள் அங்கே வரக்கூடியவர்கள் வந்து Deepavali, Pongal, Christmas, new year, பிறந்தநாள் இது போன்ற முக்கிய நாளில் கண்டிப்பாக ரஜினி அவர்களை நேரில் சந்திப்பதற்காக அங்கே ரசிகர்கள் கூடுவது என்பது காலகாலமாக பல ஆண்டுகளாக இருந்து வரக்கூடிய ஒரு வழக்கமான ஒரு செய்தி, அது ஒரு சம்பவமாகவே நடந்து கொண்டிருக்கிறது. ஒரு பிரபலம் வீட்டு பக்கத்தில் இருப்பது என்பது எவ்வளோ பெரிய தொந்தரவு இருக்கும், எவ்வளோ பெரிய நல்லது நடக்கும், எவ்வளோ பெரிய சந்தோஷம் இருக்கும், எவ்வளோ பெரிய பிரபலமாக நம்ம பிரபலத்தின் வீட்டு பக்கத்தில் இருக்கிறோம் அப்படிங்கிற எவ்வளோ பெரிய சந்தோஷம் கொடுக்கக்கூடிய இந்த செய்தி, இந்த பெண்மணிக்கு ஏன் இப்படி ஒரு கோபம் வந்தது, இது யார் தூண்டுதலினால் கோபம் வந்தது, இல்லைன்னா அவங்க உண்மையாகவே, ஏன்னா இந்த கேள்வி ஏன் இதை வைக்கிறோம் அப்படின்னா, இத்தனை ஆண்டுகளாக அந்த பெண்மணி வந்து ரஜினி வீட்டு பக்கத்தில் தான் இவங்க இருந்திருப்பாங்க. இவ்வளோ ரசிகர்களும் இவ்வளோ மீடியாக்காரங்களும் அந்த இடத்துல பெரிய பெரிய பரபரப்பு ஏற்பட்டக்கூடிய வந்து பல ஆண்டுகளாக நடந்திருக்கும். இந்த முறை அவர்களுக்கு வந்த கோபம் எதனால், அவங்களுடைய உண்மையாகவே அவங்களுடைய ப்ரைவேசிங்கிறது காணாமல் போயிடுச்சா, ப்ரைவேசிங்கிறது தடுக்கப்படுதா, நிம்மதியாக இருக்க முடியலையா, அங்கே வந்து வெளியே வந்து அவருடைய காரை நிறுத்துவதற்கோ அவங்க வெளியில் வந்து வெளியே போவதற்கும் உரிய இடம் இல்லையா, திடீர்னு வெளியூரில் வெளியில இருந்து வந்து வீட்டுக்குள்ளே வருவதற்கு கார் வரக்கூடிய வசதிகள் அங்கே இல்லையா, ஏன்னா ரசிகர்கள் வந்து அந்த வழியை வந்து மறைச்சிக்கிட்டு ரஜினி பார்ப்பதற்காக நிற்கக்கூடிய அந்த சூழலில் இவங்க வெளியே போயிட்டு உள்ளே வர வீட்டுக்குள்ளே வரும்போது காரை கொண்டு வர்றதுக்கோ காரை உள்ளே நிறுத்துறதுக்கோ இறங்கி வர்றதுக்கோ அந்த இடத்துல பல தொந்தரவுகள் ஏற்பட்டிருக்குதா, இது போன்ற பல கோணங்களில் பார்க்கப்படுகிறது. இதற்கான முடிவு வந்து பார்த்திங்கன்னா இந்த பெண்மணிக்கு வந்த ஆதங்கம், இந்த கோபம் ரஜினி ரசிகர்கள் மீதா, இல்லை அங்கே ஊடகத்தார் மீதா, அல்லது ரஜினியின் மீதா அப்படிங்கிற பல்வேறு கோணங்கள் இருக்கிறது. இந்த சம்பவத்துக்கு ரஜினி அவர்கள் ரசிகர்களுக்கு ஏதாவது அறிவுரை வழங்கி, நீங்கள் வாங்க, வாழ்த்து சொல்லுங்க, பெரிய அளவில் தொந்தரவு பண்ணாமல், யாரையும் பொதுமக்களை டிஸ்டர்ப் பண்ணாமல் உங்களுடைய வாழ்த்துக்களை பகிர்ந்துட்டு போங்க, ஆனால் மற்றவர்கள் தொந்தரவு கொடுக்காம இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியான அறிவுரை கொடுப்பாரா? இல்லை இனி வர காலங்களில் இது போகிற முக்கியமான நிகழ்வுகள் அந்த நேரங்களில் ஒரு பொது இடத்துல வச்சு ஒரு ஜஸ்ட் லைக் ஒருத்தரை வந்து ரசிகர்களை பார்த்து ஒரு விஷ் பண்ணுறக்கூடிய ஒரு வாய்ப்பை வந்து உருவாக்குவாரா அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.